எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஏன்னா வந்து ப்ராப்பராக எனக்கு வீடியோ போட தெரியாது. இப்படி தான் பேசி போட தெரியும். அது மட்டும் இல்லாமல் என் ஃபோனில் வந்து சவுண்டு வந்து கேட்காது. அதனால தான் இந்த அந்த மைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்கை குத்தி நான் பேசிகிட்ருக்கேன். இந்த மைக்கை வந்து நாங்கள் கீழே இங்கே எங்கேயாவது குத்துனேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக சவுண்டு கேட்காது. ஏன்னா என் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம். இருந்தாலும் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காச்சும் கொஞ்சம் பேராவது பார்ப்பீங்கன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில். இன்றைக்கி உங்ககிட்ட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடவுளை யாராவது நேரில் பார்த்துருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து நான் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து ஒரு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு பத்து வயசு இருக்குங்க. பத்து வயசு இல்லை பதினோரு வயசு தான் இருக்கும். அப்போ வந்து நாங்கள் ஒரு சின்ன வீட்டில் வந்து குடியிருந்தோம். வாடகை வீடு தான் அது, சரிங்களா? அந்த வீட்டில் நாங்கள் வாடகைக்கு தான் குடியிருந்தோம். அது குடிசை வீடு தான். சுற்றியும் வந்து சாலை சாலை கட்டியிருப்பாங்க, சரிங்களா? அப்போல்லாம் வந்து சாலை வீடு வந்து அதிகம். இப்போ எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுங்களா? அதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட இரு இங்கே வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தில் வந்தோமா, இப்போயே ம இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு பார்த்துக்கோங்க. அந்த விஷயம் நடந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மேல்மருவத்தூர் சாமி எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அப்போ வந்து ஆடி மாதம் பார்த்துக்கோங்க. ஆடி ஆடி பெருக்குக்கு ஏதோ ஒரு விசேஷம் வரும் இல்லையா? அப்போ வந்து அந்த அம்மன் கோயிலில் வந்து கஞ்சி கஞ்சி நீராட்டு விழாவா, அந்த ஒரு இதுக்காக நாங்கள் போகலான்னு சொல்லி எங்களை ஒரு ஆத்தா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் விடிஞ்சால் கிளம்பி போகிறது, சரிங்களா? அப்போ வந்து கொசு வந்து அதிகம்னு சொல்லி அப்போல்லாம் அந்த கொசு அப்போல்லாம் வந்து குட் நைட் அதிகமாக கிடையாது. அப்போல்லாம் வந்து அந்த கொசுவத்தி தான் எடுத்து வச்சு பற்ற வச்சு கொசுவுக்கு வச்சுட்ருப்போம். நாங்கள் சாலை வீடுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து எங்கள் வீட்டில் ஏழு பேர். நாங்கள் வந்து அஞ்சு பசங்க எங்கள் வீட்டில், எங்கள் அப்பா அம்மாவை சேர்த்து ஏழு பேர். அந்த ஏழு பேருமே அந்த சின்ன வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் தூங்குவோம் பார்த்துக்கங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கொசுவத்தியை வந்து என் தலைமாட்டுக்கு, அதாவது நம்ம படுத்திருந்தோம்னா நம்ம தலகாணிக்கு கொஞ்சம் தள்ளி தான் அம்மா வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து அப்படி தான் வச்சு தூங்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. காலையில் ஒரு நாலு மணியோ நாலரை மணியோ இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த டைமுக்கு வந்து எங்கள் கதவு தட்டுற சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் வந்து எங்கள் அம்மா எழுந்திரிச்சு போய் என்ன யார் இந்த நேரத்தில் கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்து பார்த்தப்ப அந்த பாட்டி வந்திருந்தாங்க. அந்த பாட்டி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராமாத்தா. அந்த அம்மா பேர் ராமாத்தாள், சரிங்களா? அந்த பாட்டி தான் வந்து எங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த பாட்டி வந்திருந்தாங்க. என்னங்க அத்தா இந்த நேரத்தில் வந்துக்கிறீங்கன்னு எங்கள் அம்மா கேட்டாங்க. இல்லை சுசீலா, டைம் ஆகி போச்சு, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, அதான் எழுப்பிவிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு அந்த ஆத்தா சொன்னாங்க பார்த்துக்கங்க. சரி அப்போ சரிங்க ஆத்தா, நாங்கள் நான் வந்து சீக்கிரம் கிளம்பிட்டு வந்துடுறோங்க ஆத்தா அப்படின்னு சொன்னோடனே, சரி சுசீலா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா லைட்டை போட்டுட்டு பார்த்தா என்னோட தலகாணி பார்த்தீங்கன்னா என் தலை மட்டும்தாங்க இருக்குது. என் தலையை சுற்றி மட்டும்தாங்க அந்த தலகாணி இருக்குது. அந்த தலகாணியே வந்து அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இந்த கொசுவத்தின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது பிடிச்சி நல்லா புகஞ்சு போச்சு பார்த்துக்கங்க.
அதை பார்த்தோன்னே எங்கள் அம்மாவுக்கு உசுரே போச்சு. அதுக்கப்புறம் சடபுடன்னு எல்லாத்தையும் தட்டி எழுப்பி விட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த தலகாணி தூக்கி வெளியில் போட்டு, அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் பத அந்த பதட்டம்லாம் நிற்கிறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் குளிச்சு கிளம்பிட்டு ரெடி ஆகிட்டோம் கோயிலுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறமா அந்த ஆத்தா வந்தாங்க. ட்விஸ்ட்டே இப்போ தான், இதுக்கப்புறம் தான் இருக்குது. த ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தாலாம் வந்தாங்க. மற்ற ஃபேமிலிஸ் எல்லாம் வந்துட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அப்புறம் எங்கள் அம்மா போய் அந்த என்ன சுசிலா கிளம்பிட்டீங்களா, சீக்கிரம் கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற. ஆமாங்க ஆத்தா, நீங்கள் நல்ல வேளை காலையில் வந்து எங்களை எழுப்பி விட்டீங்க. எழுப்பி மட்டும் விடலைன்னா இந்நேரம் எங்கள் சின்ன பிள்ளையே இருந்திருக்காது. நல்ல நேரத்தில் வந்து எங்களை நேரத்தில் எழுப்பி விட்டீங்க அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டாங்க. அதுக்கு வந்து அந்த ஆத்தா சொன்னாங்க, என்ன சுசிலா சொல்கிற, நான் உன் வீட்டுக்கு வரவே இல்லை, நானே இப்போ தான் வர்றேன் அப்படின்னு அந்த ஆத்தா சொன்னாங்க. பார்த்துக்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த விஷயம். அந்த ஆத்தா வந்து எங்கள் வீட்டு பக்கம் வரவே இல்லை. அந்த மேல்மருவத்தூர் அம்மா தான் வந்து அந்த நேரத்துக்கு வந்து எங்களை எழுப்பி விட்டு என் உயிரை காப்பாற்றிக்கிறாங்க. என் உயிரை மட்டும் காப்பாற்ற கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லா உயிரையுமே அந்த அம்மா தான் காப்பாற்றுனாங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த சாமியை வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து கடவுள் வந்து கடவுளோட ஒரு கடவுளுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க உருவத்தில் தான் வந்து நம்மளுக்கு தேவையை ஏற்படுற ஆபத்தில் இருந்து நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அதனால் வந்து யாருமே கவலைப்படாதீங்க. சோதிப்பாங்க, ஆனால் வந்து அந்தளவுக்கு யாரையுமே கைவிட்டுட மாட்டாங்க. இது வந்து எங்கள் என்னோடய லைஃப்பில் சொந்தமாக நடந்த ஒரு உண்மை. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி போட்டாலும் நீங்கள் போகாது, இருந்தாலும் ஒரு பத்து பேருக்காவது தெரியணுமே அப்படின்றதுனால. அதுவும் வந்து கடை எல்லாரும் சொல்லுவாங்களே, கடவுளை நீங்கள் நேரில் பார்த்தீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா, அதுக்காகவே நான் அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.